வன்னியர்களுக்கான ஒரு நம்மளுடைய ஜீவாதார உரிமையை மீட்டெடுப்பதற்காக அன்பு உறவுகளே, பாட்டாளி சொந்தங்களே, அன்பு தம்பிகளே, மகாபலிபுரத்தை நோக்கி நாம் படையெடுப்போம், வெற்றி காட்டுவோம், மருத்துவர் ஐயா அவர்களுடைய நோக்கத்தை நிறைவேற்றுவோம். அன்போடு அழைக்கிறேன்.
சத்தியமா சொல்றேன் சார், நான் இது சும்மா ஹாபிக்காக பண்ணல, ஹண்ட்ரட் பர்சன்ட் ப்ரொஃபஷனல்.
நீங்கள் சொல்கிற மாதிரி மாநாட்டுக்கான பணிகள் முழுவீச்சில் தமிழகம் முழுவதும் நடைபெற்று கொண்டிருக்கிறது. மாநாட்டுக்குழு தலைவர் மரியாதைக்குரிய அன்புமணி ராமதாஸ் அவர்கள் இந்த மாநாட்டை வெகு சிறப்பாக எல்லோரும் பாராட்டக்கூடிய அளவிற்கு, உற்று நோக்கக்கூடிய அளவிற்கு இந்த மாநாட்டை சிறப்பாக நடத்த வேண்டும் என்ற அடிப்படையில் எல்லா பணிகளையும் மிக அதிதீவிரமாக அவர் மேற்கொண்டு அவர் தலைமையேற்று இந்த மாநாட்டை நடத்தி கொண்டிருக்கிறார். கடந்த வாரம் கூட ஞாயிற்றுக்கிழமை மருத்துவர் ஐயா அவர்களை மாநாட்டு குழுவினுடைய முக்கிய நிர்வாகிகள், நிதிக்குழுவில் இருக்கக்கூடியவர்கள் எல்லாம் அவர்களோடு நாங்கள் மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் சென்று மாநாட்டினுடைய பணிகள் குறித்து, ஏனென்றால் வன்னியர் சங்கத்தை தோற்றுவித்தவர், நிறுவியவர் என்ற அடிப்படையில் என்னென்ன பணிகள் மேற்கொள்ளப்படுகிறது, இதில் மேற்கொள்ள வேண்டிய முக்கியமாக இடம்பெற வேண்டிய முக்கியமான நிகழ்வுகள் குறித்து அவரிடத்தில் நாங்கள் பெருமளவில் கலந்துரையாடினோம். பல்வேறு ஆலோசனைகளை, கருத்துக்களை மருத்துவர் ஐயா அவர்கள் எங்களுக்கு தெரிவித்தார். அது ஒரு பெரும் உற்சாகத்தை கொடுத்தது. அதே போன்று அன்புமணி ராமதாஸ் அவர்கள் இந்த மாநாட்டில் மேற்கொள்ள இருக்கக்கூடிய பணிகளை எல்லாம் பட்டியலிட்டார். மாவட்ட செயலாளர்களை அழைத்து பேசியது, பிறகு அவர்களோடு எப்படி மாநாட்டு பணிகளை அவரவர்கள் பகுதியில் மேற்கொள்ள வேண்டும் என்ற அடிப்படையில் குழுக்கள் உருவாக்கியது. மாவட்ட குழு, தொகுதி குழு, ஒன்றிய குழு என்று கட்சியினுடைய நிர்வாகிகளை முழுவீச்சில் முடுக்கிவிட்டு இன்றைய தினம் தமிழகம் முழுவதும் அத்தனை பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய மாவட்டங்களிலும் ஒரு மாநாட்டிற்கான பணிகள் குறித்த சில கிராம கூட்டங்கள், ஒன்றிய கூட்டங்கள், மாவட்ட பொதுக்குழு என்று பல்வேறு கூட்டங்கள் இப்பொழுது கூட நடந்து கொண்டிருக்கிறது. எனவே இந்த மாநாடு மிகப்பெரிய அளவில் தமிழக அரசியலில் தாக்கத்தை ஏற்படுத்தும். வன்னியர் சங்கத்தினுடைய தலைவர் திரு பூத்தா அருள்மொழி அவர்கள் மாவட்டம் தோறும் இதற்கான சுற்றுப்பயணத்தை மேற்கொண்டு வருகிறார். நிதிக்குழுவினுடைய தலைவராக இருக்கக்கூடிய மரியாதைக்குரிய கௌரவ தலைவர் திரு ஜி கே மணி அவர்கள் தலைமையில் அதற்கான பணிகள், முக்கிய பிரமுகர்களை அழைப்பது, அதற்கான பணிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. நண்பர் அருள், நண்பர் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் கணேஷ் அவர்கள் பிற மாநிலங்கள், பிற மா நாடுகளில் இருக்கக்கூடிய வன்னியர் சமுதாயத்தினுடைய நம்முடைய நண்பர்களையும் முக்கிய விருந்தினர்களையும் நேரில் சந்தித்து அழைப்பதற்கான பணிகளை அவர்கள் மேற்கொண்டு வருகிறார்கள். மேடைகள் அமைப்பதற்கான குழு ஏ கே மூர்த்தி அவர்கள், திருக்கச்சூர் ஆறுமுகம் அவர்கள் எல்லாம் அந்த பணியை மேற்கொண்டு வருகிறார்கள். அதே போன்று இன்னொன்று பாதுகாப்பு குழு என்பதை ஒன்றை உருவாக்கி அதில் ஜெயங்கொண்டம் டிஎம்டி திருமாவளவன் அவர்கள் தமிழகம் முழுவதும் சென்று அந்த ஆர்வமுள்ள இளைஞர்களை பாதுகாப்பு குழுவில் அவர் சேர்த்து வருகிறார். இரண்டாயிரம் இளைஞர்களை கொண்டு அந்த மாநாட்டை வெற்றிகரமாக நடத்துவதற்கான பாதுகாப்பு பணிகளை மேற்கொள்வதற்கான அதற்கான பணிகளும் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. அந்த நிகழ்வு மாநாடு நடைபெறக்கூடிய சூழலில் அதில் இருக்கக்கூடிய செய்திகள் என்ன, எதையெல்லாம் நாம் அதில் அந்த மாநாட்டில் இடம்பெற இருக்கிறது என்பது குறித்தும் ஆய்வு மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. அதே போன்று புகழ்பெற்ற கிராமிய பாடகர் புஷ்பவனம் குப்புசாமி அவர்கள் ஒரு கச்சேரி, ஒரு முதலில் ஒரு பாடல் அடங்கிய ஒரு கச்சேரி ஒன்றை நடத்த இருக்கிறார்கள். அதற்கான பணிகளும் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. எனவே அந்த மேடை நேர்த்தியாக இருக்க வேண்டும் என்ற வகையிலும் மாநாட்டில் இடம்பெற வேண்டிய செய்திகள் என்ன என்பது குறித்தும் தீவிரமாக பரிசீலிக்கப்பட்டு வருகிறது. அதே போன்று மாநாட்டு மலர், இதில் ஒரு சிறப்பான ஒரு மாநாட்டு மலரை வெளியிட இருக்கின்றோம். அந்த மாநாட்டில் மலரில் இடம்பெறக்கூடிய செய்திகளை எல்லாம் அதற்கான மாநாட்டு மலர் குழு அதை தயாரித்து தொகுத்து வந்து கொண்டிருக்கிறார்கள். வாகனங்கள் நிறுத்துவதற்கான இடங்கள், எப்படி அந்த தொண்டர்களை எந்த பகுதியிலிருந்து வரவழைக்க வேண்டும் என்பதையெல்லாம் நாங்கள் செய்திருக்கிறோம். இன்னொன்று குறிப்பாக எல்லோருக்கும் ஆச்சரியமாக இருக்கும், மாநாட்டிற்கு வரக்கூடிய தொண்டர்கள் புதுச்சேரி வழியாக வரக்கூடாது என்ற ஒரு செய்தியை பாருங்க, நான் எவ்வளோதோ சொன்னோம் உங்களுக்கு மகிழ்ச்சி இல்லை, ஆனால் இதை சொல்லும்போது தான் உங்கள் மனசில் வந்து ரொம்ப மலர்ச்சி தெரியுது.
ஏன் சார் இது புதுசாக ஒரு ரூல்ஸாக இருக்குது?
அதற்கு இரண்டு காரணங்கள். அதாவது மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் மாவட்ட செயலாளர் கூட்டம் நடைபெற்ற போது நாகப்பட்டினம், மயிலாடுதுறை, சிதம்பரம், கடலூர் போன்ற பகுதியிலிருந்து ஜெயங்கொண்டம், அரியலூர், கும்பகோணம் போன்ற பகுதியிலிருந்து வரக்கூடிய வாகனங்கள் கூட புதுச்சேரி வழியாக வர தேவையில்லை.
அரியலூர், விழுப்புரம் வழியாக எப்படி
அது வந்து கடலூர் வந்து கடலூரிலிருந்து விழுப்புரம், விழுப்புரத்திலிருந்து விக்கிரவாண்டி, செங்கல்பட்டு வழியாக திருப்போரூர், மீண்டும் மகாபலிபுரம் செல்லக்கூடிய வகையில் அந்த பாதைகளை நீங்கள் அமைக்க வேண்டும் என்று ஒரு ஆலோசனையை செய்திருக்கிறார். ஏனென்றால் அந்த பகுதியில் வந்தால் அது மரக்காணம் பகுதியாக வர வேண்டிய சூழல் ஏற்படும். எனவே ஒரு ஒரு பாயாக இருக்கும். அந்த சாலைகள் புதிதாக அமைக்கப்பட்டு வருகிறது. எனவே எந்த அளவிற்கு தேவையற்ற பதட்டங்களை தவிர்ப்பது, நேர அவகாசங்களை குறைத்து சரியான நேரத்தில் மாநாட்டிற்கு வருவது என்ற வகையில் எங்களுடைய நோக்கங்களை செயல்படுத்தி கொண்டு வருகிறோம். அப்பொழுது கூட ஒரு கருத்தை சொன்னார். அது அரசாங்கம் ஏற்றுக்கொள்ளுமா என்னன்னு தெரியாது.
எங்களுடைய ஆலோசனை கூட்டத்தில் மரியாதைக்குரிய மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் சொன்னார்கள், பதினொன்றாம் தேதி நடத்தக்கூடிய நம்மளுடைய அந்த மாநாட்டில் மதுக்கடைகள் பன்னிரெண்டு மணிக்கு மதியம் திறக்கிறார்கள். அதை மா மாலை ஆறு மணிக்கு திறப்பது ஒத்திவைத்தால் நன்றாக இருக்கும் என்று ஒரு கருத்தை அவர்கள் தெரிவித்தார்கள். இப்படி எல்லா விதத்திலும் இந்த மாநாடு சிறப்பாக அமைய வேண்டும், நன்றாக இருக்க வேண்டும் என்ற அடிப்படையில் தான் எங்களுடைய பணிகளை நாங்கள் செய்து வருகிறோம். அந்த வகையில் தான் எங்களுடைய வேலைகள் சென்று கொண்டிருக்கிறது.
சார், மாநாட்டுடைய நோக்கங்கள் நம்ம போன தடவை நிறைய விஷயங்களை பேசணும் சார். நீங்கள் வந்து இன்னும் நாங்கள் நிறைய விஷயங்களை சேர்த்துக்கிட்டே வரோம், அது எல்லாத்தையுமே கூட நான் அடுத்தடுத்த நேர்காணலில் சொல்கிறேன்னு சொன்னீங்க. ஸோ இப்போ இன்னமும் நிறைய ஆட் ஆன் பண்ணியிருக்கீங்களா சார் நிறைய விஷயங்களை?
ஆமாம், மாநாடு இந்த மாநாடினுடைய நோக்கங்கள் இன்னும் பெருமளவில் பேசப்படாமல் இருந்து கொண்டிருக்கிறது. வன்னியர் சங்கம் மாநாடு நடத்துகிறது, பாட்டாளி மக்கள் கட்சி அழைப்பு விடுத்திருக்கிறது என்று சொன்னால் ஏதோ ஒரு வன்னியர்களுக்கான மாநாடு, அவர்கள் கூடுவார்கள், கலைவார்கள், ஒரு கொண்டாட்டமாக இந்த மாநாட்டை நடத்துவார்கள். ஆனால் இதை தாண்டி இந்த மாநாட்டை நடத்த வேண்டிய தேவையும் அவசியமும் இருக்கிறது என்ற அடிப்படையில் இந்த மாநாட்டு குழுவினுடைய தலைவராக பொறுப்பேற்றிருக்கக்கூடிய மரியாதைக்குரிய மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் வன்னியர் சங்கம் நடத்தும் சித்திரை முழுநிலவு வன்னியர் இளைஞர் பெருவிழா மாநாட்டிற்கான அழைப்பை விடுத்திருக்கிறார். குறிப்பாக அன்பு உறவினர்களுக்கு என்று ஒரு கடிதமே எழுதியிருக்கிறார். அந்த கடிதத்தில் அவர் இந்த மாநாட்டினுடைய பிரதானமான நோக்கங்கள் என்ன என்பதை தெளிவுபடுத்தி, வரும் சித்திரை இருபத்தி எட்டு மே பதினொன்றாம் நாள் மாமல்லபுரத்தில் வன்னியர் சங்கம் சார்பில் சித்திரை முழுநிலவு வன்னியர் இளைஞர் பெருவிழா மாநாடு நடைபெறவுள்ளது. இம்மாநாட்டிற்கு தாங்களும் தாங்கள் குடும்பத்தினரும் கலந்து கொண்டு பெருமை சேர்க்க வேண்டும் என்று அழைப்பு விடுப்பதோடு அதில் அவர் சொல்லுகிறார், சமூக நீதி போராளி மருத்துவர் ஐயா அவர்கள் நாற்ப நாற்பத்தைந்து ஆண்டுகளாக வன்னியர் மேம்பாட்டிற்காகவும் ஒட்டுமொத்த தமிழகத்தின் வளர்ச்சிக்காகவும் தொடர்ந்து போராடி வருகிறார். ஆனால் வன்னியர்கள் கல்வி, வேலைவாய்ப்பு, பொருளாதாரம், அரசியல் அதிகாரம், மனித மேம்பாட்டு குறியீடுகள் உள்ளிட்டவற்றில் இன்னும் மிகவும் பின்தங்கிய நிலையிலேயே உள்ளார்கள். தமிழ்நாட்டில் தனிப்பெரும் சமுதாயமாக இருந்தும் முன்னேற முடியாத ஒரு நிலைமை என்பது சமூக அநீதிக்கு அநீதி என்று நாம் கொள்ளலாம். இந்த அவநநிலை மாற வேண்டும். தமிழ்நாடு இந்தியாவின் முன்னேறிய மாநிலமாக மாற வேண்டும் என்று சொன்னால் வன்னியர் உள்ளிட்ட அனைத்து பின்தங்கிய சமூகங்களும் முன்னேறியாக வேண்டும். இவற்றை வலியுறுத்தவே இந்த மாநாடு என்று கூறுகிறார். அதையும் விட இந்த மாநாடு வன்னியர்களால் நடத்தப்படுகிறது, வன்னியர் சமுதாய மக்கள் கலந்து கொள்ளக்கூடிய மாநாடாக இருந்தாலும் ஒட்டுமொத்த தமிழகத்தினுடைய வளர்ச்சி, ஒட்டுமொத்த தமிழகத்தினுடைய மக்களுடைய மேம்பாட்டிற்காகத்தான் நாம் தொடர்ந்து குரல் கொடுத்து வருகிறோம். அந்த வகையில் இந்த மாபெரும் மாநாட்டின் நோக்கம் என்பதை அவரே அவர் சொல்லுகிறார். தமிழ்நாட்டில் சாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்தப்பட வேண்டும். அதன் அடிப்படையில் வன்னியர்களுக்கு தனி இடஒதுக்கீடு அளிக்க வேண்டும். அதேபோன்று அனைத்து சமுதாயங்களும் அவரவர்களின் மக்கள் தொகைக்கு இணையாக கல்வி, வேலைவாய்ப்பு உள்ளிட்ட உள்ளாட்சி ஆகியவற்றில் இடஒதுக்கீடு வழங்க வேண்டும். இடஒதுக்கீடு உச்சவரம்பை நீக்க வேண்டும். கிரிமிலேயர் முறை ஒழிக்கப்பட வேண்டும். மது, கஞ்சா உள்ளிட்ட போதைப் பொருட்களை ஒழிக்க வேண்டும். பெண்களின் பாதுகாப்பை உறுதி செய்ய வேண்டும். அனைத்து வளர்ச்சி குறியீடுகளிலும் மிகவும் பின்தங்கிய மாவட்டங்களான மாவட்டங்களின் முன்னேற்றத்திற்கு சிறப்பு திட்டங்களை கொண்டு வர வேண்டும் என்பன உள்ளிட்ட நோக்கங்களை வலியுறுத்தி தான் இந்த மாநாடு என்பது நடத்தப்படுகிறது. எனவே இந்த மாநாட்டில் வன்னியர்கள் பெருமளவில் இடம்பெற்றாலும் கூட இந்த மாநாடு சொல்லக்கூடிய செய்திகளை நாம் செயல்படுத்தினோம் என்று சொன்னால் அது ஒட்டுமொத்த தமிழகத்திற்கும் வளர்ச்சி அளிக்கக்கூடிய வகையில், அனைத்து சமுதாயமும் நன்மை பெறக்கூடிய வகையில் இந்த மாநாடினுடைய நோக்கம் என்பது அமைந்திருக்கிறது. இதன் காரணமாகத்தான் மருத்துவர் ஐயா அவர்கள் திண்டிவனத்தில் நடைபெற்ற ஒரு கூட்டத்தில் வன்னியர் சமுதாயம் நடத்தக்கூடிய இந்த மாநாட்டில் தமிழ்நாட்டின் அனைத்து சமுதாயத்தை சார்ந்தவர்களும், குறிப்பாக பட்டியல் சமுதாயத்தை சார்ந்த தலைவர்கள், அந்த சமுதாய மக்கள் இந்த மாநாட்டில் கலந்து கொள்ள வேண்டும் என்று அன்பு வேண்டுகோளை விடுத்திருக்கிறார். எனவே இந்த மாநாடு ஒரு உன்னத நோக்கத்தோடு நடத்தப்படுகிறது. அதற்கான பணிகளை நாங்கள் விரைந்து செய்து வருகிறோம்.
சார், சிறுபான்மையினர் மக்கள் நம்ம போன தடவையே பேசினோம். பட்டியலின மக்கள் நிறைய பேருக்கு வந்து இப்போ நிறைய பிரச்சனைகள் இருக்குது சார். இப்போது கரண்ட்டாக வந்து ஒரு பக்கம் மாநில அரசையும் இன்னொரு பக்கம் மத்திய அரசையும் நிறைய விஷயங்கள் அவங்களுக்கு எதிராக பண்ணிகிட்ருக்காங்க. இந்த வன்னியர் மாநாட்டில் அவங்களுக்கான விடுவு விடுவு காலமாக இல்லை ஒரு விஷயமாக மாற்றணும்னா எதை சார் மாற்றுவீங்க?
ஏன்னா நிறைய அந்த விஷயங்களை நாங்கள் உங்களுக்கு சொல்லிட்டோம். பொதுவாக அனைத்து சமுதாய மக்களுக்கும் என்னென்ன வேண்டும் என்பதையெல்லாம் இங்கே தெளிவுபடுத்தியிருக்கிறோம். மது, கஞ்சா, போதைப்பொருள் இது அனைத்து சமுதாய மக்களையும் பாதிக்கக்கூடிய விஷயம். அதே போன்று கல்வியில் இடஒதுக்கீடு, வேலைவாய்ப்பில் இடஒதுக்கீடு, சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தப்பட்டு பின்தங்கிய சமூகங்களுக்கான இடஒதுக்கீடு வழங்க வேண்டும் என்பது. எனவே இது அனைத்து தரப்பு மக்களையும் உள்ளடக்கிய ஒரு மாநாடாகத்தான் இது நடைபெறும்.
பத்து புள்ளி அஞ்சு இடஒதுக்கீடை பொறுத்த வரைக்கும் அரசு என்ன சொல்லுது அப்படின்னா, வன்னியர்களுக்கு அதுக்கு மேலேயே வாய்ப்புகள் வழங்கப்பட்டிருக்கு அரசியல் வேலையில். ஏன்னா நம்ம நேர்காணலில் கூட நீங்கள் சொன்னீங்க, அந்த ஷார்ட்ஸ் கூட நான் ரொம்ப வைரலாக போச்சு. நீங்கள் யாருக்குமே வேலைவாடு வேலைவாய்ப்பு வழங்கப்படலை, இன்னுமே கூட எந்த நம்ம நீதிபதிகளாகட்டும் நிறைய விஷயங்களை நீங்கள் கோட் பண்ணி சொன்னீங்க, இந்தந்த இடத்துல யாருமே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் வந்து அரசு வந்து அதுக்கு எதிராக ஒரு விஷயம் சொல்லியிருக்கு. எது சார் உண்மை?
அதாவது கற்பனைக்காக ஒரு மாநாட்டை அல்லது ஒரு நோக்கத்தை முன்வைத்து ஒரு அரசியல் என்பது நடத்த முடியாது. அதில் ஒரு யதார்த்தம் இருக்க வேண்டும், அதில் ஒரு நியாயம் இருக்க வேண்டும், அதில் ஒரு உண்மை இருக்க வேண்டும். தமிழ்நாட்டை பொறுத்தவரையில் வன்னியர் சமூகத்தினர் ஒரு தனிப்பெரும் சமுதாயத்தினர். மிக அதிகமான மக்கள் தொகை கொண்ட ஒரு சமூகம் என்று சொன்னால் அது வன்னியர் சமுதாயம் என்பது மாற்று கருத்தல்ல, மறுக்க முடியாது. இந்த வன்னியர் சமுதாயம் அம்பாசங்கர் ஆணையத்தினுடைய அறிக்கையின்படி, சட்டநாதனுடைய ஆணையத்தினுடைய அறிக்கையின்படி மிக மிக நலிந்த நிலையில், பின்தங்கிய நிலையில், வாழ்வாதாரமின்றி பொருளாதார நிலையில் சிக்கி தவிக்கக்கூடிய ஒரு சமூகமாக இருக்கிறது என்பதை மறுக்க முடியாது. அது இன்றைக்கும் ஆவணமாக இருந்து கொண்டிருக்கிறது. இவர்களுக்கான வாழ்வியல், பொருளாதார, சமூக நீதி மேம்பாடு வேண்டும் என்பதுதான் நம்மளுடைய நோக்கம். இதற்காகத்தான் ஏறக்குறைய நாற்பத்தைந்து ஆண்டுகளாக மருத்துவர் ஐயா அவர்கள் போராடி வருகிறார். தனி இடஒதுக்கீடு வழங்க வேண்டும் என்ற கோரிக்கையை முன்வைத்து இந்த போராட்டம் என்பதை தொடர்ச்சியாக நடத்தி வருகிறோம். எண்பத்தி ஏழில் நடத்தப்பட்ட போராட்டத்தின் காரணமாகத்தான் எண்பத்தி ஒன்பதில் நமக்கான இருபது விழுக்காடு இடஒதுக்கீடு கிடைக்கப்பட்டது. ஆனாலும் இன்னும் வன்னியர்கள் அந்த நிலையில்தான் இருக்கிறார்கள். எனவே இவர்களுக்கு ஒரு தனி இடஒதுக்கீடு, உள் ஒதுக்கீடு என்ற வகையில் வன்னியர்களுக்கென்று இடஒதுக்கீடு, அருந்ததியர்களுக்கு போன்று இஸ்லாமியர்களை போன்று தனி இடஒதுக்கீடு வேண்டும் என்பதைத்தான் மருத்துவர் ஐயா அவர்கள் முன்வைத்து கடந்த ஆட்சியில் அதற்கான அதெல்லாம் முன்னே நாம் நிறைய பேசியிருக்கிறோம்.
ம்
அதன் காரணமாக பத்து புள்ளி ஐந்து விழுக்காடு இடஒதுக்கீடு வழங்கப்பட்டது. நீங்கள் நேரடியாக கேட்ட கேள்விக்கு முன்பாக ஒரு செய்தியை நான் உங்களிடத்தில் தெளிவுபடுத்துகிறேன்.
எஸ் சார்,
பத்து புள்ளி ஐந்து விழுக்காடு இடஒதுக்கீடு வழங்கப்பட்டு அது ரத்து செய்யப்பட்டது நீதிமன்றத்தால். ஆனாலும் நீதிமன்றம் அதை தேவைப்பட்டால் தமிழக அரசு அதற்கான இடஒதுக்கீடை வழங்கலாம் என்று ஒரு அறிக்கை.
வழங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு
ஆனால் வன்னியர்களுக்கு பத்து புள்ளி ஐந்து விழுக்காடு இடஒதுக்கீடு கொடுத்ததற்காக உச்சநீதிமன்றம் அந்த வழக்கை ரத்து செய்யவில்லை. மாறாக பத்து புள்ளி ஐந்து விழுக்காடு இடஒதுக்கீடு கொடுப்பதற்காக நீதியரசர் ஜனார்தனம் அவர்கள் தனி ஒரு ஆய்வறிக்கையை அரசாங்கத்திடம் சமர்ப்பித்து அது நீண்ட காலமாக நிலுவையில் இருந்தது. எனவே அதன் அடிப்படையில் வன்னியர்கள் பின்தங்கியிருக்கிறார்கள், அவர்களுக்கு இடக்கொடு கொடு, அது அல்ல பிரச்சனை. ஆனால் அதற்கு பிறகு அந்த மீதம் இருக்கக்கூடிய ஒன்பது புள்ளி ஐந்து சதவீதம் விழுக்காடு இடஒதுக்கீட்டை இரண்டாக பிரித்தார்கள். ஏழு இரண்டு புள்ளி ஐந்து. அது நீதியரசர் தனாசி த த தணிகாச்சலம் அவர்களிடமிருந்து ஒரு அறிக்கையை பெற்று அதன் மூலமாக மூன்று பிரிவுகளாக அதை பிரித்தார்கள். அப்பொழுதுதான் நீதிமன்றம் அந்த கேள்வியை கேட்டது. பத்து புள்ளி ஐந்து கொடுத்தது கரெக்டு, இதை இரண்டாக பிரிப்பதற்கு என்ன உங்களிடம் என்று சொல்லும்போது அப்போது தணிகாச்சலம் அவர்களுடைய அவர் மட்டும் பரிந்துரை செய்த அந்த கடிதத்தை ஏற்றுக்கொள்ள முடியாது என்று நீதிபதிகள் சொன்னார். ஆனால் இன்றைக்கு இந்த நிகழ்ச்சியின் மூலமாக ஒன்றை சொல்லுகிறேன். அன்றைக்கு அன்புமணி ராமதாஸ் அவர்கள் சொன்ன அந்த கோரிக்கையை மரியாதைக்குரிய முன்னாள் அமைச்சர் சி வி சண்முகம் அவர்களுடைய வீட்டிற்கு சென்று தெரிவித்து விட்டு வாருங்கள் என்னிடம் என்று என்னை அழைப்பு வைத்தார். அன்றைக்கு அதை ஏற்றுக்கொண்டிருந்தால் ஒருவேளை பத்து புள்ளி ஐந்து விழுக்காடு இடஒதுக்கீடு ரத்து செய்யாமல் கூட இருந்திருக்கலாம். பத்து புள்ளி ஐந்து வர வேண்டும் என்பதற்காக முன்னாள் முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி அவர்களிடம் பேசி அது வருவதற்கு காரணமாக சி வி சண்முகம் அவர்கள் இருந்தார்கள் என்பதில் மாற்று கருத்தில்லை. ஆனால் அதே வேளையில் அவரை சென்று வீட்டிலே சென்று சந்தித்துக்கின்ற பொழுது நாம் சொன்னோம், பத்து புள்ளி அஞ்சு கொடுத்துட்றீங்க, மீதம் இருக்கக்கூடிய ஒன்பது புள்ளி ஐந்தாக ஒரே தொகுப்பாக கொடுத்து விடுங்கள், அது பிரச்சனை இல்லாமல் போய்விடும். திடீரென்று ஒரு ஆய் அறிக்கையை அடிப்படையாக வைத்துக்கொண்டு இதை செய்தால் நீதிமன்றம் கேள்வி எழுப்பும். இதை மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் தங்களிடம் தெரிவிக்க சொன்னார் என்று சொன்னார். அப்பொழுது அவர் சட்ட அமைச்சர். அப்போ அவர் சொன்னார், அவர் ஒரு ஒரு உறுதியாக அதை சொன்னார், அதை நாங்கள் பார்த்துக்கிறோம், அதை பற்றி நீங்கள் கவலைப்படாதீங்க, உங்களுக்கு என்ன கிடைக்குதோ அதை வாங்கிட்டு போங்க, எங்கள் நிறைய எங்களுக்குள் நிறைய அரசியல்கள் இருக்கிறது, எனவே இதையெல்லாம் நாங்கள் சரி செய்ய வேண்டும், என்ன அதற்காக இதை இந்த இது போன்ற ஏற்பாடுகளை நாங்கள் செய்வோம், இது எங்களுடைய வேலை என்று சொன்னார். மீண்டும் அழுத்தமாக அதை பதிவு செய்தோம். ஆனாலும் கூட அரசு எங்களுக்கு வழங்குகிறது என்ற அடிப்படையில் பார்க்கின்ற பொழுது அந்த இரண்டு பிரிவாக அதை பிரித்திருந்தால் நிச்சயமாக அது நீதிமன்றம் தலையிட்டிருக்கக்கூடிய வாய்ப்பே இல்லாமல் போயிருக்கலாம். அதை இப்பொழுது நான் யோசித்து பார்க்கின்றேன். ஏனென்றால் அது கொடுக்கப்பட்ட போது பல்வேறு வழக்கில் வந்த வாதங்களின் அடிப்படையில் இந்த கருத்தை உங்களுக்கு முன்வைக்கின்றேன். நடந்து முடிந்து விட்டது, ரத்து செய்யப்பட்டிருக்கிறது. ரத்து செய்யப்பட்ட பிறகு உயர்நீ உச்சநீதிமன்றம் கொடுத்த பரிந்துரையின் அடிப்படையில் பிற்படுத்தப்பட்ட ஆணையத்தை தமிழக அரசு பண்ண கொண்டது. மூன்று மாதத்தில் ஆய்வறிக்கை வேண்டும் என்று சொன்னார்கள். நான்கு ஆண்டுகளை கடந்திருக்கிறோம். அவர்களுக்கு செய்யக்கூடிய நிலை இல்லை. நீங்கள் கேட்ட கேள்வி, வன்னியர்கள் தற்பொழுதும் அரசு பதவியில் பத்து புள்ளி ஐந்தை விட கூடுதலான இடங்களை பெறுகிறார்கள், எனவே உங்களுக்கு தனி இடஒதுக்கீடு என்பது தேவையில்லை என்ற ஒரு கருத்தை தமிழக அரசு முன்வைத்திருக்கிறது. சட்டத்துறை சட்ட அமைச்சர் சொல்லுகிறார். ஒரு சட்டமன்ற கூட்டத்தொடரில் போக்குவரத்து துறை அமைச்சர் சிவசங்கர் அவர்கள் தேவையே இல்லை, இது வன்னியர்களுக்கு ஆபத்தானது என்று அவர் தெரிவித்தார். சமூக நீதிக்காக இடஒதுக்கீட்டிற்காக பல தியாகங்களை கண்ட இயக்கம், அதற்காகவே போராடி கொண்டிருக்கிற இயக்கம், வன்னியர்களுக்கு கிடைக்கக்கூடிய நன்மை என்ன என்பதை கூட தெரிந்து கொள்ளாமல் ஏதோ ஒரு அரசியலுக்காக இதை கோரிக்கை வைக்கக்கூடியவர்கள் நாங்கள் அல்ல. அதே வேளையில் வன்னியர்கள் தற்பொழுது தமிழக அரசு பதவிகளில் மிக குறைவாகத்தான் இருக்கிறார்கள் என்பதற்கு இன்றைக்கு இந்த நிகழ்ச்சியின் மூலமாக ஒரு ஒரு அரசு பணியை மட்டும் எடுத்துக்கொண்டு நாம் விவாதித்தால் அது வந்து நன்றாக இருக்கும் என்ற அடிப்படையில் தமிழக அரசு பதவியில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான பதவி ஆட்சிப்பணியர் ஐஏஎஸ் அதிகாரிகள் பதவி. அந்த தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஐஏஎஸ் அதிகாரிகள் ஒம்பது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றின் படி நான் அரசு ஆவணத்தின் அடிப்படையில் இந்த தகவலை உங்கள் மூலமாக தமிழக மக்களுக்கும் வன்னிய சமுதாயத்தை சார்ந்தவர்களுக்கும், குறிப்பாக திராவிட முன்னேற்றக் கழகத்திற்கு ஆதரவாக பேசக்கூடிய திராவிட முன்னேற்றக் கழகத்தில் இருக்கக்கூடிய வன்னிய சமுதாயத்தை சார்ந்தவர்களுக்கும் இந்த செய்தியை நான் கனத்த இதயத்தோடு உங்களிடம் உங்கள் மூலமாக பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகின்றேன்.
ம்
ஒம்பது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று படி தமிழ்நாட்டில் முந்நூற்றி தொண்ணூற்றி நான்கு ஐஏஎஸ் அதிகாரிகள் பணியாற்றி வருகிறார்கள். அவர்கள் நேரடியாக ஐஏஎஸ் அதிகாரி ஆனவர்கள், பிறகு கன்ஃபர்ட் ஐஏஎஸ் என்று சொல்வார்கள். தமிழ்நாடு தேர்வாணையத்திலிருந்து தேர்வு செய்யப்பட்டு பிறகு பதவி உயர்வு மூலமாக ஐஏஎஸ் ஆனவர்கள்.
சரி, வந்து
இதில் வெறும் பத்தொன்பது பேர் மட்டும்தான் வன்னியர் சமுதாயத்தை சார்ந்தவர்கள் தற்போது தமிழக அரசின் கன்ஃபர்ட் மற்றும் டைரக்ட் ஐஏஎஸ் அதிகாரி அதிகாரிகளாக இருக்கிறார்கள் என்ற செய்தியை வெறும் பத்தொன்பது.
பத்தொம்போது பேர் தான் இருக்காங்களா சார்?
அதிலும் கடைசியாக ஒருவர் சிவானந்தன், அவர் இப்பொழுதுதான் இப்போது சமீபத்தில் ஒரு டைரக்ட் ஐஏஎஸ் அதிகாரியாக வந்தவர். அதே போன்று இதற்கு முன்பு ஐஸ்வர்யா என்ற ஒரு சகோதரி, கடலூர் நம்மளுடைய சகோதரி. இந்த இரண்டு பேர் மட்டும்தான் நேரடியாக தமிழ்நாடு கேடர் என்று சொல்வார்கள், அதிலிருந்து ஐஏஎஸ் அதிகாரியாக வந்தவர்கள். இந்த பத்தொன்பது பேர் மட்டும்தான் தமிழ்நாட்டில் முந்நூற்றி தொண்ணூற்றி நான்கு பேரில் வன்னியர் சமுதாயத்தை சார்ந்தவர்கள் ஐஏஎஸ் அதிகாரிகளாக இருந்து கொண்டிருக்கிறார்கள். அதில் இரண்டு பேர் மரியாதைக்குரிய சி என் மகேஸ்வரன் அவர்களும் மரியாதைக்குரிய பழனிசாமி அவர் வந்து தமிழ்நாடு வேர்ஹவுசிங் கார்பரேஷனுடைய எம்டியாக இருக்கிறார். இவர் வந்து எம்டி சால்ட் கார்பரேஷனுடைய அதிகாரியாக இருக்கிறார். இருவரும் விரைவில் ஓய்வு பெற இருக்கிறார்கள். இது
அப்போ பதினேழு பேர் தான்
இன்றைக்கு பத்தொன்பது முந்நூற்றி தொண்ணூற்றி நாலில் பத்தொன்பது பேர் வன்னியர் சமுதாயத்தை சார்ந்தவர்கள் ஐஏஎஸ் அதிகாரியாக தமிழ்நாட்டில் இருக்கிறார்கள் என்று சொன்னால் இவர்களுடைய சதவிகிதம் என்பது நாலு புள்ளி எட்டு சதவிகிதம். இது சமூக நீதியா? இது ஏற்புடையதா? இதற்கு தமிழக அரசோ திராவிட முன்னேற்றக் கழகமோ என்ன பதில் சொல்லப் போகிறது? இந்த கேள்வியைத்தான் இந்த மாநாட்டில் நாங்கள் எழுப்ப இருக்கிறோம்.
சார். இப்போ வந்து ஒரு பத்தொம்போது பேர் இதில் சொன்னீங்க, இதுலேயே ஒரு ஐ ஐந்தாறு பேர்களை நீங்கள் சொல்லிட்டீங்க. அந்த பத்தொம்போது பேரோட பேரையும் உங்களால் சொல்ல முடியுமா சார்? அவங்க எங்கே எந்தெந்த துறைகளில் இருக்காங்க அப்படின்றது உங்களால் கிளியராக சொல்ல முடியுமா சார்?
நானும் சொல்லணும்னு தான் ஆசைப்பட்றேன். இந்த பெயரை சொன்னாலே அந்த அந்த பதவியிலிருந்து அவங்கள வேற ஒரு பதவிக்கு மாற்றுறதுக்கான முயற்சிகள் எடுத்துடக்கூடாது.
பிரச்சனைன்னு நினைக்கிறேன்.
குறிப்பாக இந்த பத்தொன்பது பேரும் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒரு பெரும் சமுதாயத்தைச் சேர்ந்தவர்கள். எனவே அந்த சமுதாயத்தில் இருக்கக்கூடிய இந்த அதிகாரிகளை கண்டறிந்து அவர்களுக்கு ஒரு நல்ல துறை, நல்ல ஒரு நிர்வாகத்தை அவர்களுக்கு வழங்க வேண்டும் என்ற அடிப்படையில் வழங்கப்பட்டவர்கள் அல்ல. அவர்களுக்கு உரிய விதத்தில் கிடைத்த அந்த பதவி உயர்வின் மூலமாக மட்டுமே வந்தவர்கள் தான் இந்த பத்தொன்பது பேருமே.
டெபுடேஷனில் அவங்க போட்டுட்டு by promotion.
Promotion by promotion, அவங்க இயல்பாக இது வந்து தேடி பிடித்து சிலருக்கு பதவி உயர்வை வழங்குவதை போன்று இங்கே வழங்கப்படவில்லை.
Okay,
நான் வேணால் பேர்களை வேணால் சொல்கிறேன், துறைகளை என்னால் இந்த நேரத்தில் சொல்ல வேண்டாம் அப்படிங்கிறது என்னுடைய கருத்து.
வேண்டாம் சார், ஏன்னா அவங்களுக்கு
நிச்சயமாக இதற்கெல்லாம் ஒரு விடிவு கிடைக்க வேண்டும். எனதருமை வன்னியர் சமுதாய இளைஞர்களை, தம்பிகளை நான் பார்த்து அன்போடு கேட்டுக்கொள்வது என்பது, மாநாட்டிற்கான பணிகளை முழுவீச்சில் செய்கிறீங்க, நல்ல அதுக்கு டிஷர்ட் ரெடி பண்ணிகிட்ருக்கீங்க, வாகனங்கள் தயார் பண்ணிகிட்ருக்கீங்க, யார் யாரெல்லாம் போகலாம், அது ஒரு மகிழ்ச்சியாக கொண்டாட்டமாக ஒரு சுற்றுப்பயணமாக மேற்கொள்ள வேண்டும் என்று நீங்கள் அதற்கு தயார்படுத்தி வருவதை என்னால் இப்பொழுதே இங்கிருந்து பார்க்க முடிகிறது. ஆனால் இதை தாண்டி நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டியது, நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டியது, இந்த சமூகத்தினுடைய இன்றைய நிலையை பற்றி உணர்ந்து கொள்ள வேண்டிய விஷயங்கள் ஏராளமாக இருக்கிறது என்பதற்கான உதாரணத்தை தான் இந்த நிகழ்ச்சியின் மூலமாக நான் சொல்ல ஆசைப்படுகிறேன். அது என்னவென்றால், இப்போ பார்த்தீங்கன்னா பத்தொன்பது பேர் நான் சொன்னேன். அதில் சி என் மகேஸ்வரன் அவர்கள், அவர் வந்து விரைவில் ஓய்வு பெற இருக்கிறார். அதே போன்று அரசு செயலாளர் அந்தஸ்தில் மரியாதைக்குரிய ஜெயகாந்தன் அவர்கள் தற்பொழுது இருக்கிறார். ராஜாராமன் அவர் வந்து இப்பொழுது பணியிலே இருந்து கொண்டிருக்கிறார். திருமதி மகேஸ்வரி அவர்கள், கலையரசி அவர்கள், வளர்மதி அவர்கள், பழனிசாமி அவர்கள், லதா, மரியாதைக்குரிய கற்பகம் அவர்கள், கூடுதல் செயலாளர் பொறுப்பில் ரத்னா அவர்கள், நேரடி ஐஏஎஸ் அதிகாரியாக இருந்த ஐஸ்வர்யா அவர்கள், ஆவின் நிர்வாகத்தில் பணியாற்றி வரக்கூடிய பொற்குடி அவர்கள், தற்பொழுது சேலம் மாவட்டத்தினுடைய ஆட்சியராக இருக்கிறார் பிருந்தாதேவி அவர்கள். தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மாவட்ட ஆட்சியர்களில் தற்பொழுது இருக்கக்கூடிய ஒரே வன்னியர் சமுதாயத்தைச் சார்ந்தவர் இவர் மட்டும்தான் இருக்கிறார். அதே போன்று முதலமைச்சருடைய அலுவலகத்தில் இருக்கக்கூடிய இணை செயலாளராக இருக்கக்கூடிய லக்ஷ்மிபதி அவர்கள், அன்பழகன் அவர்கள், ஆவின் நிறுவனத்தில் பணியாற்றக்கூடிய அண்ணாதுரை அவர்கள், நடராஜன் அவர்கள், தட்சிணாமூர்த்தி அவர்கள், சமீபத்தில் நியமனம் செய்யப்பட்டிருக்கக்கூடிய சிவானந்தன் அவர்கள், இவர்களெல்லாம் தற்பொழுது ஐஏஎஸ் அதிகாரியாக தமிழ்நாட்டில் பணியாற்றி கொண்டிருக்கக்கூடியவர்கள். இவர்களுக்கு இன்னும் மிக உயர்ந்த முக்கியமான பதவிகள், பொறுப்புகள், இடங்கள் கொடுக்கப்பட்டிருக்க வேண்டும். ஆனால் அதை இவர்கள் செய்ய வேண்டும் என்ற மனநிலை என்பது இந்த ஆட்சியாளர்களுக்கு, அதிகாரிகளுக்கு இல்லை. என்னுடைய கேள்வியை மீண்டும் பதிவு செய்கிறேன். வன்னியர்கள் தமிழ்நாட்டில் பத்து புள்ளி ஐந்து விழுக்காட்டை விட கூடுதலாக இடங்களை அனுபவித்து வருகிறார்கள் என்று ஒரு கருத்தை தெரிவித்த தமிழக அரசுக்கும் அமைச்சர் பெருமக்களுக்கும் என்னுடைய அன்பான வேண்டுகோள், ஒரு ஆட்சியினுடைய கொள்கையை, முடிவை தீர்மானிக்கக்கூடிய, செயல்படுத்தக்கூடிய, செயல்வடிவம் கொடுக்கக்கூடிய, கொள்கை முடிவுகளை உருவாக்கக்கூடிய இடத்தில் இருக்கக்கூடிய முந்நூற்றி தொண்ணூற்றி நாலு பேர்களில் வெறும் பத்தொன்பது பேர்களை கொண்ட நாலு புள்ளி எட்டு சதவீதம் மட்டுமே வன்னியர் சமுதாயத்தைச் சார்ந்தவர்கள் அரசு பணியில் இருப்பது தான் சமூக நீதியா என்ற கேள்வியை இந்த நிகழ்ச்சியின் மூலமாக மீண்டும் தமிழக அரசிற்கு தெரிவித்துக் கொண்டு, இதிலிருந்து நாம் உரிய வன்னியர்களுக்கான ஒரு நம்மளுடைய ஜீவாதார உரிமையை மீட்டெடுப்பதற்காக மகாபலிபுரத்தில் நாம் சங்கமிப்போம். அன்பு உறவுகளே, பாட்டாளி சொந்தங்களே, அன்பு தம்பிகளே, மகாபலிபுரத்தை நோக்கி நாம் படையெடுப்போம், வெற்றி காட்டுவோம். மருத்துவர் ஐயா அவர்களுடைய நோக்கத்தை நிறைவேற்றுவோம். அன்போடு அழைக்கிறேன்.
உன்னுடைய பெயர்? சுத்தமான பள்ளி பையன், சுத்தமான பள்ளி பையன் நானு.